முனைவர் பா.வேலம்மாள். இவர் பிஎஸ்சி மற்றும் எம்ஏ இதழியல், எம்ஏ தமிழ், எம்ஏ சமூகவியல், எம்எஸ்சி யோகா, எம்ஃபில் மற்றும் பிஹெச்டி இதழியல் பட்டயம் ஆகிய பட்டங்களை பெற்ற மிகச்சிறந்த மைண்ட் your mind international ஆளுமை. மைண்ட் your mind international தளம் இவருக்கு மிகவும் பிடித்த தளம். முடிந்தவரை தவறாமல் தினமும் இவரது பங்களிப்பு உண்டு. எங்கிருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இணைந்து விடுவதோடு பயணத்தில் இருந்தாலும் எம்ஒய்எம் கூட்டங்களில் இணைந்து விடுவார். மைண்ட் your mind தளத்தில் இவரது பேச்சு புதுமை பித்தனின் அகலிகை மீண்டும் கல்லானால் சிறுகதை உரையுடன் தொடங்கியது. தொடர்ந்து நடந்த பட்டிமன்றம், பாட்டுமன்றம் என பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றுள்ளார். திருக்குற்றாலமும் சித்திர சபையும் திருக்குற்றால குறவஞ்சி ஆகிய தலைப்புகளிலும் உரையாற்றியுள்ளார். நாகர்கோவிலில் பிறந்து வளர்ந்த இவர் குற்றாலம் ஸ்ரீ பராசக்தி மகளிர் கல்லூரியில் முப்பத்து ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்து தொடர்ந்து கடையநல்லூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆறு ஆண்டுகள் கல்லூரி முதல்வராகவும் பணியாற்றி பணிநிறைவு பெற்றார். பணிபுரியும் காலத்தில் தேசிய மாணவ படை அதிகாரியாகவும் சுயநிதி பிரிவு ஒருங்கிணைப்பாளராகவும் தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரியாகவும் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் பாடத்திட்ட குழு உறுப்பினராகவும் தலைவராகவும் தேர்வுத்தாள் தயாரிப்பு குழு உறுப்பினராகவும் முனைவர் பட்ட ஆய்வுக்குழு தலைவராகவும் கல்லூரி முதல்வர்கள் தேர்ந்தெடுப்பு குழு உறுப்பினராகவும் ஆட்சி மன்ற உறுப்பினராகவும் பல்வேறு பதவிகளை வகித்துள்ளார். இவரிடம் முனைவர் பட்டம் பெற்றவர்கள் முப்பத்து மூன்று பேர், இள முனைவர் பட்டம் பெற்றவர்கள் இருநூற்று ஐம்பது பேர். எழுதிய புத்தகங்கள் பனிரெண்டு, கட்டுரைகள் அறுநூறுக்கும் மேல், இணைய வழி கருத்தரங்குகள் ஆயிரத்திற்கும் மேல். தினமும் காலையில் ஆன்லைன் அமைப்பு ஒன்றில் திருக்குறள் பேசி வருகிறார். தமிழக அரசின் தமிழ்ச்செம்மல் விருது உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விருதுகளுக்கு சொந்தக்காரர். பல அமைப்புகளில் உறுப்பினராகவும் பொருளாளராகவும் அமைப்புச் செயலாளராகவும் முதன்மை ஆலோசகராகவும் பணியாற்றி வருகின்றார். America, Australia, Malaysia, Singapore, Dubai, Mauritius, ஐரோப்பிய நாடுகள் என பல வெளிநாடுகளிலும் அந்தமான், புதுடெல்லி, மும்பை, கல்கத்தா, திருவனந்தபுரம் போன்ற உள்நாடுகளிலும் பல கருத்தரங்கங்களில் கலந்து கொண்டுள்ளார். வானொலி மற்றும் தொலைக்காட்சி உரையாளர், சிறந்த மேடை பேச்சாளர். இவரது பொழுதுபோக்குகள் புத்தகம் வாசித்தல், சுற்றுப்பயணம் செல்லுதல், சமையல் செய்தல், பல்வேறு இணையதள நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பேசுதல். இத்தகைய மிகச்சிறந்த ஆளுமையுடன் பயணிப்பதில் எம்ஒய்எம் பெருமை கொள்கிறது.